கோட்புலியார். திருநாட்டியத்தான்குடி திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையிலே உள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் நாட்டியாத்தாங்குடியிலே வேளாளர் மரபிலே தோன்றிய சிவனடியார்தான் கோட்புலி நாயனார். சோழ மன்னனின் சேனாதிபதியாக இருந்து பல போர்களிலே வெற்றி பெற்றவர். மன்னன் தந்த செல்வத்தை கொண்டு Shivan திருக்கோயில்களுக்கு திரு அமுது செய்ய கோவிலிலே நெல் மலை போல் குவித்து கூடுகட்டி சேமித்து வைத்தார். அரசனின் ஆணைப்படி போர் மூண்டதால் போர் முனைக்கு செல்லும் முன் தன் சுற்றத்தாரிடம், இந்த நெல் Shivan க்குரியது, அதனை எடுத்தால் சிவத்ரோகம் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். சில காலம் கழித்து பஞ்சம் வருகிறது. சுற்றத்தாரோ வேறு வழி இல்லாமல் கோயில் நெல்லை எடுத்து உபயோகிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். வெற்றியுடன் திரும்பி வரும் கோட்புலியார் நெல்லை சுற்றத்தார் உண்டார்கள் என்று அறிந்து அனைவரையும் அழைக்கிறார். எங்கும் ஓடிவிடாதபடி காவல் செய்து அனைவரையும் வாளினால் வெட்டிவிடுகிறார். பால் மணம் மாறா ஒரு பச்சிளம் குழந்தை இருப்பதை கண்ட காவலன், நம் குடிக்கு இது ஒரே குழந்தை, இது நெல்லை சாப்பிடவில்லை, ஆதலால் இதை கொல்ல வேண்டாம் என்று கெஞ்சுகிறான். ஆமாம், இந்த குழந்தை நெல்லின் அன்னத்தை உண்ணவில்லை, ஆனால் அந்த அன்னத்தை உண்ட தாயின் தாய்ப்பாலை உண்டதல்லவா, ஆதலால் இக்குழந்தையும் நான் கொல்வேன் என்று எந்தவித பாசமும் பாராது வெட்டி வீழ்த்தி விடுகிறார். உடனே சிவபெருமான் காட்சி தந்து மாண்ட சுற்றத்தார் பாவத்தினின்றும் நீக்கினார். பொன்னுலகமே புகுந்து இன்புறுவார் என்று கூறி அருளினார். உலகியலில் பார்த்தால் இது மிகவும் கொடூரமான விஷயம். ஆனால் தன் சுற்றத்தாரை சிவ துரோகத்திலிருந்து தளர்த்தி அவர்கள் தீவினையை அறுத்தார் என்றுதான் கொள்ள வேண்டும். ஆக இது கருணையின்றி செய்த செயல் அல்ல. எப்படி ஒருவருக்கு கட்டி வந்தால் மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்து நோயாளியின் துன்பத்தை குறைக்கிறாரோ, நோயாளிக்கு அப்போது அது வேதனையை கொடுத்தாலும் அந்த கட்டியின் வேதனை மறைகிறதல்லவா, அதுபோலதான் கோட்புலியாரின் செயலும். குழந்தையை கொல்வானே, அதற்கு கூட சிவத்ரோகம் என்று தெரியுமா என்று கேட்டால், நெருப்பை தெரிந்து மிதித்தாலும் தெரியாமல் மிதித்தாலும் நெருப்பு சுடத்தானே செய்யும். குழந்தை அறியாது உண்டாலும் அதற்கு பிறவித்துயரை தந்து அவ்வினை தீமையை தரும். அதனால் கருணை மிகுந்த கோட்புலியார் அக்குழந்தையும் கொன்றார் என்றுதான் நாம் உணர வேண்டும். அப்பேற்பட்ட கோட்புலியாரின் பாதகமலங்களை வணங்கி மகிழ்வோம்.
கோட்புலி நாயனார் வலமிருந்த இடம். கோட்புலியார் தாம் இறைவனுக்கு அமுது படிக்காக வைத்துவிட்டு சென்ற நெல்லினை தன்னுடைய ஆணையை மீறி உபயோகப்படுத்திய சுற்றத்தாரை கொன்று தமது குடும்பத்துக்கு ஒரே குழந்தையாக பால் பருகும் நிலையிலுள்ள ஒரு சிறு குழந்தையும் வாளால் வீசி அந்த நிலையிலே இறைவன் விடைமேலே தோன்றி அவருக்கு காட்சி கொடுக்கும் சித்திரம். அருகே கோட்புலி நாயனார் அம்மையப்பரை வணங்கி நிற்றாள்.
கோட்புலிக்கும் அடியேன், கோட்புலிக்கும் அடியேன், கோட்புலிக்கும் அடியேன்.